திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எளியனேன் சிறியன் யான் செய்பிழைகள் சிறியவோ எழு கடலினும் பெரியவே. என் செய்கேன், என் செய்கேன், இனி ஆயினும் செய்யாது எந்தை நினை ஏத்தென்றால், வளியின் வான் சுழல்கின்ற பஞ்சாக நெஞ்சம் மயங்குகின்றேன். அடியனேன் மனம் எனது வசமாக நினது வசம் நானாக வந்தறிவு தந்தருளுவாய். ஒளியின் ஒளியே, நாத வெளியின் வெளியே, விடய உருவின் உருவே உருவினாம் உயிரின் உயிரே, உயர்கொள் உணர்வின் உணர்வே, உணர்வின் உறவின் உறவே, எம் இறையே, களியின் நிறைவே, அளிகொள் கருணை நிதியே, மணிகொள் கண்ட என் தோள் கடவுளே, கனக அம்பலநாத கருணையம் கணபோத கமல குஞ்சித பாதனே.